பிரான்ஸ் தேசிய தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவுச் சின்னத்தில் பிரான்ஸ் புதுச்சேரி அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. பிரான்ஸ் நாட்டில் மன்னராட்சி கடந்த 1789ஆம் ஆண்டு ஜூலை 14இல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு மக்களாட்சி ஏற்படுத்தப்பட்டது. இந்த தினம் பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினமாக கொண்டாடப்படுகிறது. புதுச்சேரியில் வாழும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் பிரான்ஸ் தேசிய தினத்தை நினைவுகூரும் வகையில் நேற்றிரவு தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலமாகச் சென்றனர். இன்று கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவுச் சின்னத்தில் பிரெஞ்சு துணைத் தூதர், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு இரு நாட்டின் தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டன. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் என ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.